நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம விஜய் இப்போ கோர்ட்டுக்கு போக வேண்டிய நேரம் வந்தாச்சுங்க. ஏன் எதனால அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கோர்ட்டில் மனு கொடுத்துருக்காங்க. யாரா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம வெண்பாவோட தாத்தா தான். அவங்க குடும்பத்தில் எப்போ பார்த்தாலும் சண்டைகள் சச்சரவுகள் நிறையவே இருக்கு. மல்லி உண்மையாகவே அந்த வீட்டில் இருக்க மாட்டா, அந்த வீட்டை விட்டு அனுப்புறதுக்கு அவங்க முழு முயற்சி பண்ணிருக்காங்க. அதுக்கான எவிடன்ஸ் எங்ககிட்ட இருக்கு. மல்லியை இப்போ கூட வீட்டை விட்டு அவங்க துரத்தி தான் அடிச்சாங்க. மற்றபடி மல்லி அந்த குழந்தைய அவங்க தக்க வச்சதுக்காக மட்டும்தான் வச்சுன்னு இருக்காங்க அப்படின்ற மாதிரி ஒரு கேஸை கொடுக்குறாங்க. இதை பார்த்தா தான் நம்ம விஜய் ஷாக் ஆயிருது. எப்படா அவங்களுக்கு என்னடா எவிடன்ஸ் கிடைச்சு அப்படின்னு சொல்லிட்டு அதிர்ச்சியில் இருக்காங்க. ஆனால் இது எல்லாமே பண்ணது யாருன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம ரஞ்சிதம் தாங்க. என்ன சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம ரஞ்சிதம் இருக்காங்களா, அவங்கள பொறுத்த வரைக்கும் வெண்பாவும் இருக்கக்கூடாது, மல்லியும் இருக்கக்கூடாது, ரெண்டு பேரையும் ஒரே கல்லில் அடிச்சு விட்டுட்டு நாம அந்த இடத்துல வந்து நின்றணும் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிட்டாங்க. இதுக்கு மேலே ராஜா நம்பி ஒரு பிரயோஜனம் இல்லை. ராஜம்மாவை பொறுத்த வரைக்கும் வெண்பா அந்த வீட்டில் இருக்கணும், தம்பி சந்தோஷமா இருக்கணும்னு ஆசைப்படுறாங்க. ஆனால் எனக்கு அந்த வெண்பா இருந்தால் கூட ஒன்றுமே நடக்காது, அந்த வெண்பாவும் அந்த வீட்டை விட்டு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணுறாங்க. அதுக்கு சிறப்பான ஒரு வழி என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இது இந்த வழி மட்டும்தான். கரெக்டாக அவங்க தாத்தாவை கோர்ட்டில் ஒரு ஆர்குமெண்ட் வர சொல்கிறாங்க. இப்போ மல்லி அங்கே போகல, அப்போ உண்மைகள் எல்லாமே வெளியே வரும். நம்ம கொடுத்த ஆதாரத்தை வச்சு அவங்க எப்படி இருந்தாலும் இது பண்ணுறாங்க. ரெண்டு டைம் வீட்டிலேருந்து துரத்தி அடிக்கிறதுக்கு எவ்வளோ முடியுமோ அவ்வளோ எஃபர்ட் போட்டார் விஜய். அது எல்லாமே இவங்களுக்கு தெரிய வருது. விஜய் ஆனால் இது விஜயே பண்ணலை, இவங்க வீட்டில் சதி பண்ணது தான். ஆனால் அது கோர்ட்டுக்கு தெரியாதுல்ல, விஜய் வாயால் தானே வீட்டை விட்டு போக சொன்னார். இன்னும் மூணே மாதம் தான், அதுக்கப்புறம் நீ எனக்கு தேவையில்லை, உன்னை டைவர்ஸ் பண்ணிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு பேசுறது எல்லாமே ஆதாரமாக கேட்டுன்னு போயிட்டு கொடுத்துட்டு இருக்கா ரஞ்சிதம். இந்த விஷயமெல்லாம் ராஜேஸ்வரிக்கும் விஜய்க்கும் தெரிய வந்தால் ரஞ்சிதோட நிலைமை என்ன ஆகும்? ரஞ்சிதத்தை போட்டு சும்மா போலா போலா போலான்னு பொழந்து எடுத்துருவாங்க. ஆனால் ரஞ்சிதம் எந்த ஒரு விஷயத்தையும் வெளியே வராமல் கமுக்கமாக அவங்களுக்குள்ளே வச்சுன்னு இருக்காங்க. கூடிய விரைவில் கூடிய சீக்கிரம் வெளியே வரப்பதான் போகுது. அப்போ எல்லாருக்கும் ஒரு அதிர்ச்சி தரமான விஷயமா இருக்க தான் போகுது. சரி, இந்த மாதிரியெல்லாம் ஒரு பக்கம் பிரச்சனைகள் போயின்னு இருக்க, இதில் இன்னொரு ட்விஸ்ட் ஒன்று தராங்க. அப்படி என்னடா ட்விஸ்ட் தந்தாங்க, என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம வெண்பா இருக்காங்களா, அவங்க இருந்துன்னு வீட்டை விட்டு வெளியேறாங்க. எதனால அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, வீட்டில் இருக்கிற எல்லா பிரச்சனையும் முடிய முடியணும். அது மட்டும் இல்லாமல் நம்ம மல்லியம்மா நம்ம கூடவே இருக்கணும், அதுக்கு ஒரே ஒரு வழி இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு நேராக அரவிந்த் கூட கிளம்பிடுறாங்க. அரவிந்த் வந்து திருப்பதிக்கு சவாரி போகிறாரு. அவர் கூட ஒரு ரெண்டு நாள் கிளம்பிடுறாங்க. இந்த விஷயத்த வீட்டில் சொல்லக்கூடாதுன்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் முடிவு பண்ணுறாங்க. ஏன்னா அப்போ தான் நம்ம மல்லிக்கும் ஒரு புரிதல் வரும், நம்ம விஜய்க்கும் ஒரு அறிதல் வரும். மல்லி எந்த அளவுக்கு கஷ்டப்படுறா, வெண்பாவை தேடுறான்னு எல்லாத்தையும் பார்க்குறாங்க. இவங்க கஷ்டப்படுறதெல்லாம் அந்த மேடமும் பார்க்குறாங்க, அதில் இருந்தே புரிஞ்சுக்கிறாங்க. ஆனால் அந்த பக்கம் எஃபர்ட் கொஞ்சம் கூட போடல, அவங்க தாத்தாங்க தேடவே இல்லை. அந்த விஷயத்தையும் இவங்களும் நோட் பண்ணுறாங்க. உடனே இவங்க தான் புள்ள மேலே பாசம் வச்சுருக்காங்க தெரிய வருது. அதனால எந்த ஒரு கேஸும் இவங்க எடுத்துக்க போறதில்ல. அது மட்டும் இல்லாமல் இப்போ வந்துக்கிறாங்களே அதிகாரி, அவங்க சாதாரண ஆள் இல்லைங்க. இந்த கேஸை இதன்ற ஜட்ஜு அவங்க தான். அவங்களே நேரடியாக வந்து ஒரு குழந்தையோட வாழ்க்கைன்றதுனால நார்மலாக வந்து நான் பார்க்க வந்த விசிட்டர் அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் நாடகம் ஆடி வந்திருக்காங்க. ஆனால் அவங்க தான் ஜட்ஜ் அம்மாவே. அவங்க இதுக்கான கரெக்டான தீர்ப்பு முடிவு பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிடுறாங்க. இதுக்கப்புறம் தான் ட்விஸ்ட் இருக்கிறது. நம்ம வெண்பாவும் வந்துடுறாங்க. வந்து அதுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம மல்லி ஒரு பக்கம் கதறி கதறி அழுறாங்க, வெண்பாவை அடிச்சிடுறாங்க. எங்கே விட்டு போனால், எதுக்காக போன அப்படின்னு சொல்லிட்டு கோவத்தில் அடிச்சிடுறாங்க. உடனே வெண்பா வந்து அழுந்துன்னு, நீங்கள் என் கூட இருக்கணும் தாம்மா இந்த மாதிரி பண்ண அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க.
நீ கூட இருக்கணும், உனக்கு எதனா ஒன்று ஆயிடுச்சுன்னா தாங்கியிருப்பேனா, நான் உயிரை விட்டு இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு மல்லி கதறி கதறி அழுறாங்க. இதை பார்த்தோன்னே விஜய்க்கு ஒரு பக்கம் கண்ணுலேருந்து தண்ணி தண்ணியாக வருது. இந்த அளவுக்கு பாசம் வச்சுன்னு இருக்க மல்லியவா நம்ம தப்பா நினச்சிட்டோம், கேவலம் காசு காசப்படுறான்னு சொல்லிட்டு கேவலமாக நினச்சிட்டோம் இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு மனதளவில் ரொம்பவே புண்பட்டு ஒரு பக்கம் புண்பட்ட நெஞ்சை மீண்டும் மீண்டும் புண்படுத்தாதடா அப்படின்ற மாதிரி புண்பட்டு நின்று இருக்காங்க. இதுக்கு மேலேயாவது நம்ம விஜய் திருந்தி மல்லியை மனசார ஏற்றுப்பாரா, இதுக்கப்புறமாவது இந்த ராஜி ரஞ்சிதம் இவங்க ரெண்டு பேரோட சுய சுயரூபத்தை புரிஞ்சுப்பாரா அப்படின்ற பல கேள்விகளோட தான் சீரியல் போயிட்டு இருக்கு. இதுக்கு நடுவில் கரெக்டாக நம்ம அண்ணன் பொண்ணு இருக்காங்களா, அவங்க இருந்து உண்மை எல்லாமே எல்லாருக்கும் வெளிச்சத்துக்கு கொண்டு வரணும், இதை இப்படியே விட்டா வேலைக்கு ஆகாது, நான் கொண்டு வர போறேன் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்களெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. இதில் உண்மைகள் வெளியே வருமா, இல்லை நம்ம ராஜேஸ்வரிக்கு ஒரே அடியாக ஆப்பு வைக்க போறாங்களா அப்படின்ற ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம ஒன் பை ஒன்னாக தெரிஞ்சுக்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் நம்ம வெண்பா குட்டி இருக்காங்களா, அவங்க இருந்தாலும் கோவத்தோட உச்சியில் இருக்காங்க. ஏன் எதனால் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அவங்க கோவப்பட வேண்டிய அவசியமே இல்லை. ஆனால் இருந்தாலும் இங்கே நிறைய பிரச்சனைகள் எல்லாம் ஓடின்னு இருக்கு. இதனால் இங்கே இன்னும் நிறைய ட்விஸ்டெல்லாம் தர போகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம வெண்பா குட்டி இருக்காங்களா, அவங்க இருந்து மல்லிகிட்ட சொல்கிறாங்க, அம்மா நீங்கள் எந்த காரணத்துக்கு கொண்டு என்னை விட்டு போயிடாதீங்க, நீங்கள் இல்லாத உலகத்துல என்னால் வாழ முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் பாசமாலையெல்லாம் போறேன்னு இருக்காங்க. அதே சமயத்தில் அந்த விசிட்டர் மேடம் வந்து நம்ம மல்லிகிட்ட சொல்கிறாங்க, வெண்பா உனக்கு ஏற்ற பொண்ணு தான், நீ வெண்பாக்கு ஏற்ற அம்மா தான், நீங்கள் ரெண்டு பேரும் எப்பவுமே பிரியக்கூடாது, உங்களுக்கு இடையே பிரிவினையே வரக்கூடாது, அதுக்கு முழு பொறுப்பு நான், நான் எல்லாத்துக்கும் எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ணுறேன். விஜய்கிட்டே சொல்லிட்டு போகிறாங்க, வெண்பாவுக்கு சிறந்த அம்மா மல்லி தான், அவளை எந்த காரணத்துக்கு கொண்டு விட்டுறாத, விட்டால் கிடைக்க மாட்டா, இந்த மாதிரி பொண்ணெல்லாம் எங்கே தேடினாலும் கிடைக்காது, இந்த காலத்தில் தான் பெத்த குழந்தைய பார்த்ததுக்கே கஷ்டப்படுறாங்க, ஆனால் வேறொருத்தர் பெத்த குழந்தைக்காக தான் அம்மாவாக இருக்கணும்னு சொல்லிட்டு ஆசைப்பட்டு அந்த குழந்தை மேலே உயிரே வச்சுன்னு இருக்காங்கன்னா இது ரொம்பவே அரிதான விஷயம். அதனால எந்த காரணத்தை கொண்டும் மல்லியை மட்டும் இழந்துடாத அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஜட்ஜ் அம்மா சொல்லிட்டு போறாங்க. இது ஒரு நல்ல விஷயமா இருந்தாலும் இதுக்கப்புறம் எதுவும் பிரச்சனை வராதா வருமா அப்படின்னு பொறுத்து வந்து பார்த்தா தெரிய போகுது. ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிண்டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்பதான் நாம போற அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடன் வரும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா, சியூ. நன்றி, வணக்கம்.